மாச்சேர்லா என்பது ஓர் அமைதியான நகரம். மென்மையான மலைகளும் ஓடிக்கொண்டிருக்கும் ஆறுகளும் சூழ்ந்த நகரம். அங்கே அனயா என்ற சிறுமி வாழ்ந்தாள். அவளின் பிரகாசமான கண்கள் மற்றும் குறும்புத்தனமான சிரிப்பு கூடுதல் குளிர்ந்த நாளையும் ஒளி செய்யும். மாச்சேர்லாவில் உள்ள அனைவரும் அவளை காதலித்தனர். அனயா தனது தாத்தா ஹரிதாஸ் உடன் வாழ்ந்து வந்தாள். அவர் அவளோட ஹீரோ மற்றும் மிக சிறந்த நண்பர். ஒவ்வொரு மாலையும் சூரியன் மலைகளின் பின்னால் மறையும் போது அவள் தாத்தாவுடன் மாயாஜால கதைகளை கேட்பாள். ஒரு மாலை தனது கதையை தொடங்குவதற்கு முன் தாத்தா திருக்குறள் ஒன்றின் பொருள் நிறைந்த வார்த்தைகளை கிசுகிசுத்தார். அகர எழுத்து ஆ அனைத்து எழுத்துகளின் தொடக்கம் போல, தெய்வீகம் அனைத்து விஷயங்களின் தொடக்கம். அவர் சிரித்தபடியே சொன்னார், அன்பே, நாம் அனைத்தையும் தொடங்கும் முன் ஒன்றை நினைவில் வைத்தால் வாழ்க்கை ஒரு வழியை வழிகாட்டும். ஒரு காலை அனைத்தும் மாறியது. ஹரிதாஸ் மிகவும் உடல்நலம் பாதிக்கப்பட்டார். மருத்துவர் அவருக்கு ஒரு சிறப்பு சிகிச்சை தேவை என்று விளக்கினார். ஆனா அனயா குடும்பம் ஏழ்மையானது. ஒரு கனமான மௌனம் அவர்களது சிறிய வீட்டில் நிரம்பியது. அனயாவின் சிறிய இதயத்தில் ஒரு வலிமையான தீர்மானம் எழுந்தது. உலகில் உள்ள அனைத்திற்கும் ஒரு தெய்வீக தொடக்கம் உண்டு என்று தாத்தா சொல்லிய திருக்குறள் ஒன்று அவள் நினைவில் ஒலித்தன. அனயா தாத்தாவுக்கு எந்தவிதமான உதவியையும் செய்ய முடியும் என்று முடிவு செய்தாள். அடுத்த நாள் அனயா தனது வீட்டின் வெளியே ஒரு சிறிய எலுமிச்சை ஜூஸ் கடையை அமைத்தாள். அவள் தனது சிறிய கைகளால் எலுமிச்சைகளை அழுத்தி சர்க்கரை கலந்து ஒவ்வொரு கண்ணாடியிலும் காதலும் நம்பிக்கையும் சேர்த்தாள். அவள் வழங்கிய ஒவ்வொரு கிண்ணத்துடன் அவள் ஒரு எளிய ஆசையை பகிர்ந்தாள், தாத்தாவை குணப்படுத்த. சிறிது நேரத்தில் அனயாவின் முயற்சி மாச்சேர்லா முழுவதும் பரவின. மக்கள் அவளது வெள்ளந்தித்தனம் மற்றும் அசராத தெய்வ நம்பிக்கை வெகுவாக பாராட்டினர். அவளது அக்கா, கடை உரிமையாளர்கள், அந்நியர்கள் அனைவரும் முன்வந்து நன்கொடை வழங்கி அவளை சிறப்பாக ஆசீர்வதித்தனர். அவளது கதை மாச்சேர்லாவை கடந்தது. அருகிலுள்ள நகரங்களில் உள்ள மக்கள் அவளது காரணத்தை ஆதரிக்க வந்தனர். அவளை ஜன்னலிலிருந்து ஹரிதாஸ் அமைதியாக பார்த்தார். அவரது கண்கள் பெருமையால் நிரம்பியது. ஒவ்வொரு எலுமிச்சை ஜூஸ் கண்ணாடியும் அன்பு, நம்பிக்கை மற்றும் அவர்களது சமூகத்தின் கருணையின் சின்னமாக இருந்தது.
நூற்றுக்கணக்கான இதயங்களின் நம்பிக்கை மற்றும் கருணையுடன் நாட்கள் வாரங்களாக மாறின. அனையா இறுதியில் தாத்தாவின் சிகிச்சைக்காக போதுமான பணத்தை சேகரித்தாள். அவர்கள் தங்கள் இலக்கை அடைந்தபோது முழு நகரம் வீட்டின் முன் கூடின. சிரிக்கும் முகங்கள், மகிழ்ச்சியான குரல்களுடன் ஒன்றிணைந்தன இதயங்கள். ஹரிதாஸ் விரைவில் வீட்டிற்கு திரும்பினார், ஆரோக்கியமாகவும் வலிமையாகவும். அவர் அனையாவை மெதுவாக தனது கைகளில் எடுத்து கொஞ்சினார். நீ என் சிறிய ஹீரோ அன்பே. கூட்டம் வெகுவாக கரகோஷமிட்டது. இது அனயாவின் வெற்றியின் கொண்டாட்டம் மட்டுமல்ல, அன்பு, ஒன்றிணைப்பு மற்றும் அவர்களை வழிநடத்தும் தெய்வீக தொடக்கம் ஆகியவற்றின் கொண்டாட்டம். மற்றும் திருக்குறள் ஒன்றில் கூறியது போல், ஆ என்பது அனைத்து எழுத்துகளின் தொடக்கம். அதுபோல தெய்வீகம் அனைத்து விஷயங்களின் தொடக்கம். அந்த நாளிலிருந்து மாச்சேரலா அதன் அழகுக்காக மட்டுமல்ல, ஒரு சிறிய பெண்ணால் ஊக்கமளிக்கப்பட்ட அதன் அழகான ஆன்மாவுக்காக நினைவில் உள்ளது. சிறிய கைகள் ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டுவர தூய அன்பும் தெய்வீக தொடக்கத்தின் கிருபையும் அவர்களை வழிநடத்தியது.
அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிப் பகவன் முதற்றே உலகு. எல்லா எழுத்துகளுக்கும் ஆ எழுத்து முதலில் இருப்பது போல இந்த உலகம் அனைத்துக்கும் தொடக்கமாக இறைவன் இருக்கிறார்.